தொண்டி அருகே கோயில் திருவிழாவை முன்னிட்டு பாய்மர படகு போட்டியில் மீனவர்கள் உற்சாகமாக பங்கேற்று இலக்கை நோக்கி சீறி பாய்ந்தனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி அருகே மோர்பண்ணையில் ஸ்ரீ பாலமுருகன் கோயிலில் ஆனி மாத திருவிழா நடைபெற்றது. இத்திருவிழாவையொட்டி மீனவ இளைஞர் மன்றம் சார்பில் பாய்மர படகு போட்டி நடைபெற்றது. 24 படகுகள் கலந்து கொண்ட இப்போட்டியில் 10 கடல் மைல்கள் தொலைவு எல்கை நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது. மேலும் ஒவ்வொரு படகிற்கும் 6 பேர் மட்டும் அனுமதிக்கப்பட்டார்கள். பாய்மர படகு போட்டி துவங்கியதும் படகுகள் காற்றின் வேகத்தில் ஒன்றையொன்று முந்திச் சென்றது. இந்த போட்டியில் கலந்து கொண்ட படகுகளில் ஒரு படகு திடீரென கவிழ்ந்த நிலையில் போட்டி போட்டுக் கொண்டு படகுகளை மீனவர்கள் இயக்கினர். இப்போட்டியில் வெற்றி பெற்ற அணியினருக்கு சுழல் கோப்பையும் ரொக்க பரிசும் வழங்கப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.